ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம கிரக பயிற்சி போட்டு இருக்கோம். ஏன்னா எந்தெந்த விஷயங்கள் வந்து நடக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பற்றி. அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத பலன்களை வந்து ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க இருக்கோம். வாங்க அதை பற்றி விரிவாக வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே என்ன நினைக்கிறாங்களோ அதையே செஞ்சு முடிச்சிருவாங்க, அதாவே மாறிடுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. இந்த விருச்சிக என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பண காசாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் நமக்கு வந்து பத்தாது, எவ்வளோ சம்பாரித்தாலும் சரி பத்தாதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ காசு பணம் கொடுத்தாலும் சரி அதுவும் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுலேயுமே ஒரு மன நிறைவு பெற மாட்டாங்க. அத்தகைய குணம் கொண்டவர்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்கள். சரிங்களா? எதுலேயுமே ஒரு வேட்கை அதிகமாக இருக்கும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லறமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதீத வேட்கை கொண்டவர்கள். அதை செயல்படுத்தக்கூடிய முனைப்பிலே இருப்பாங்க எப்போவுமே. சரிங்களா? அத்தகைய அந்த விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலனில் உங்களோட ராசினா சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்தில் சுக்கிர பகவானை சேர்ந்திருக்கிறார். அது களத்திரதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய மனைவியோட. அப்போது இந்த மாதத்தில் என்ன ஆகும் உங்களுக்கு அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு தன வரவு, பண கஷ்டங்கள் தீரக்கூடிய மாதமாக, வருமானம் அதிகரிக்கும் மாதமாக, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு என்ன பண்ணக்கூடிய பணம் காசு உங்கள் கைக்கு வரப்போகுது. ஏன்னா ரெண்டில் செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன் இணைந்தாவே ஒரு மன்மத யோகம்னு சொல்லுவான். அப்போ சரிங்களா? அப்போ கணவன் மனைவிடையே ஒரு அனோனியம் பிறக்கும், குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் இந்த மாதம். பணம் காசு விஷயத்தில் இருந்த முட தீரும். நீங்கள் கேட்டிருந்த லக்கில் உங்களுக்கு பணம் காசு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியெல்லாம் ஒரு சில பேர் உத்தியோகம் பண்ணிட்டு ப்ரைவேட்டில் பார்ப்பீங்க, காசு பணமே சம்பளமே போட்டிருக்க மாட்டாங்க, தள்ளி தள்ளி போவோம். அவங்களும் அந்த மாதம் கரெக்டான உங்களுக்கு சம்பளம் வந்து கிடச்சிருங்க. அதே போல் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி அது சால்வ் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டமாக சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக தாயோட மட்டும் சில அனுசரித்து போவாங்க. தாய் சொல்கிறத கேட்டுட்டு போங்க, இல்லை விட்டு கொடுத்துட்டு போயிருங்க. சரிங்களா? அப்போ தான் இந்த உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி எந்த பாதிப்பையும் கொடுக்காது, படிப்பினையும் கொடுக்காது. அதே போல் வீடு வாச கட்டக்கூடிய யோகம் அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஏன்னா இப்போ செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக யாரெல்லாம் சொந்த வீடு இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து வாடகை வீட்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வீடை வச்சு ஒரு லோன் போடணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருக்கும் இந்த விருட்ச எல்லாருக்கும் உங்களுக்கு அதுக்கான நேரம் வந்து விட்டது. சரிங்களா? ஏன்னா எல்லா விஷயமும் நடக்குன்னா அதுக்கு தகுந்த நேரம், அதான் கோச்சாரம் சொல்லுவோம்.
தசாபுத்தின்னு சொல்லுவோம். அப்போ ஜாதகத்தில் தசாபுத்தி சொல்லுவோம், உலகத்தில் கோச்சாரம்னு சொல்லுவோம். அப்போ கோச்சார கிரகங்கள் அந்த இடத்துக்கு வரும்பொழுது தான் அந்த சிந்தனை வரும். அப்போ இந்த சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். செவ்வாய் சுக்கிரன் இணைவு கண்டிப்பாக இடம் சார்ந்து வீடு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு யோகம் வரப்போகிறது இந்த மாதம். அதே போல் மூன்றாம் பாவத்தில் சூரியன் புதன் இருக்கார். அப்போ சகோதர வழியில் சகோதரி வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். மூணில் புதன் வரும்பொழுது கண்டிப்பாக முயற்சி ஸ்தானத்தில் வரும்பொழுது தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக கூடும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். தந்தை வழி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதே போல் மாமை வழி உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. மாமை வழி மூலமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்போ ஒரு உதவியோ இல்லை பணம் காசு ஏதோ வகையில் உங்களுக்கு உதவுவாங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இப்போ நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குழந்தைகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் குழந்தை மூலம் வருமானமோ, குழந்தைகள் படித்து வேலைக்கு போகிறதோ இல்லை வெளிநாடு போகிறதோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு குழந்தை மூலமாக ஒரு நல்ல பேரோ நல்ல ஒரு வருமானமோ கிடைக்கும். அதே போல் மூணாம் அதிகாரம் சனி 4 இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக வீடு கண்டிப்பாக கட்டக்கூடிய அமைப்பு. சில பேர் கட்டி பாதியில் நிற்கும், சிலவங்களுக்கு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, பேஸ் பட்டம் போட்டிருப்பீங்க, சிலவங்க ரெண்டு வரைக்கும் இருக்கும், அது வந்து சென்ட்ரிங் போட முடியாமல் இருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கள் போடுவீங்க. அது கூட கை காசு பணம் கையில் இருந்தாலும் உங்களுக்கு உதவிகள் மூலமாக கண்டிப்பாக அது முடியக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா அர்த்தாசத்தில் கண்டிப்பாக 100க்கு 80% எல்லோரும் வீடு கட்ட மாதிரி தான் வரும். சரியா? அதனால் கண்டிப்பாக செஞ்சிருவீங்க. அதே போல் 5ல் ராகு, 6ல் குரு இருக்கிறார். அப்போ இவளால் கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அதுக்கு இந்த கடனை அடையக்கூடிய சூழ்நிலை எங்கடோ ஒரு வகையில் வாங்கி இந்த கடனை அடைப்பீங்க கண்டிப்பாக ஒரு லோனு. ஏன்னா அரசு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் அப்ளை ஏதோ உதவி ஏற்பாடு பண்ணி இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. அதனால் சொல்ல வர்றேன். அதனால் அதன் மூலமாக அரசு லோனில் வாங்கி இல்லை ஏதோ ஒரு வகையில் லோன் உங்களுக்கு கிடச்சி வங்கி லோனாக இருக்கலாம், அதன் மூலம் கடன் அடையக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் உருவாக்கி கொடுக்கும். அதே போல் உடல் உபாதைகள், யாருக்கெல்லாம் உடல் உபாதைகள் இருக்கோ, உடலில் வந்து தீரா பிரச்சனை, உடலில் வந்து நாள்பட்ட ஒரு மருந்து சாப்பிட்றவங்க, உடல் பலவீனமானவங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா இந்த 10 தேதிக்கு மேலே என்ன பண்ணுறார், மூன்றாம் பாவத்துக்கு போவார். இப்போ மூன்றாம் பாவத்துக்கு போகும்போது ஒரு இந்த பிப்ரவரி மாதம் 5-6 தேதிக்கு மேலே உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் இருக்கும். அதே போல் இடமாற்றங்கள் இருக்கும். இடமாற்றம் செல்கிற மாதிரி இருக்கும். வேலைக்காக, உத்தியோகத்துக்காக, இல்லை பிஸ்னஸ்க்காக ஏதோ வகையில் இடமாற்றம் செய்வீங்க. அதே போல் இப்போ டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது விருப்பம் போல் உங்களுக்கு சொந்த விருப்பத்தின் பேரில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே போல் அர்த்தாஷ்டமா சனியாக இருக்கும்பொழுது வண்டி வாகனம் சேர்க்கை, அதாவது என்னென்னா பழைய வண்டியை டூ வீலர் என்ன பண்ணுவீங்க, புதுசாக ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இல்லைனா புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, கால்நடைகள் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைனா ஒரு ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணுவீங்க, வாகன சேர்க்கை ஏற்படும். அதே போல் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறுங்க. சரிங்களா? அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அவங்களாம் திருமணம் கைக்கூடி வரும். அதே போல் ஒரு 5ல் ராகு இருக்கிறனால காதல் திருமணங்கள் அதிகமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விருச்சிகராசி என்பவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காதல் கைகூடும், காதல் திருமணங்கள் நடைபெறும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்குங்க. அதே போல் 4ல் சனி இருக்கும்போது விவசாய பணி சூப்பராக இருக்குங்க. யார் யாரெல்லாம் விவசாய பணி ஏக்கரான வச்சு பண்ணுறீங்களோ அவங்களாம் விவசாய பணி சூப்பராக இருக்கும். விவசாய லாபம் கிடைக்கும். ஒரு பம்பு செட்டோட ஒரு இடம் வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும். யார் யாரெல்லாம் அந்த விவசாய என்பது யாராக இருந்தாலும் சரி, ஒரு விவசாய பணியோ விவசாய நிலமோ ஒரு தோப்போ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்கள் விவசாய நிலம் காணி நிலமாச்சும் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. 2 வருஷத்தில் வாங்கிடுவீங்க. அதுக்கு ஒன்றா இது வரும். அது இப்போ கூட நீங்கள் அஸ்திவாரம் தோதுவாக இருக்கும். 3ல் புதன் போகும்பொழுது உங்களுக்கு பத்திரிக்கை அடிக்கக்கூடிய தன்மை, அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். பத்திரிக்கை அடிப்பீங்க, வீட்டில் நிகழ்ச்சின்னு சொல்லி பத்திரிக்கை அடிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பத்திரிக்கை பதிவு நடக்கும். நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே விருச்சிகராசி நடக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று நடக்கும். ஒருத்தர் வீடு கட்டுவார், ஒருத்தர் சுபலட்சி பண்ணுவார், ஒருத்தர் காணிகளை வாங்குவாங்க, ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா டூர் போவாங்க, ஒருத்தர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த மாதிரி எல்லா விருச்சிகராசிக்கும் எல்லாம் நடக்காது, ஒருத்தவங்களும் ஒன்று நடக்கும். சிலவங்களுக்கு உடல் உபாதை தீரும். ஸோ அதனால் நம்ம சொல்கிற விஷயம் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய கிரக நிலைகள் இருக்குது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக கிரக நிலை இருக்குது. அதனால கண்டிப்பாக எல்லாமே நடைபெறும். அதை விட உங்கள் விருச்சிகராசி யாராக இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தில் உங்கள் ராசி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா விருச்சிக ராசி வந்து ஒரு மர்மம். பொதுவாகவே நான் சொல்லுவேன், விருச்சிக ராசிங்கிறது ஒரு மர்மம். அவங்களுடைய ரகசியத்தை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்க அப்படிப்பட்டவங்க தான் அந்த விருச்சிக ராசி என்பவர்கள். ஆனால் தாய் தந்தை மீது அதீத அன்பு கொண்டவர்கள். அவங்க அந்த தாய் தந்தைனால தான் இல்லற வாழ்க்கையை பாதிக்கப்படும். யார் விருச்சிக ராசி யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் விருச்சிக ராசியாக இருக்காங்களோ அவங்க அப்பா அம்மாவால தான் குடும்பத்தில் பிரச்சனையே வரும். அதை நோட் பண்ணிக்கோங்க. அதனால யாரும் நம்ம ஒரு அட்வைஸ் சொல்கிறது, யாராக இருந்தாலும் விருச்சிக ராசி யாராக இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு தான் பாசம் வைக்கணும். கட்டி கொடுத்தாச்சு அப்படின்னா அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கங்க. அப்பா அம்மாவுக்கு செய்ய வேணாம்னு சொல்ல அவங்கள முன்னிட்டு பிரச்சனை வரக்கூடாது. சரிங்களா? அதனால இந்த விருச்சிகராசி என்பவர்கள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் எண்ணியதெல்லாமே மீளக்கூடிய மாதமாக அமையும். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால இருட்டு ஏமத்தில் மட்டும் போகிறது பார்த்து போங்க, பார்த்து வாங்க. 6 மணி 7 மணிக்கு மேலே வண்டி வாகனத்தில் போக வேண்டாம். சரியா? அதுதான் செய்யணுமே தவிர மற்றபடி எதுவும் உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா நல்லதும் சொல்லும்போது நம்ம சில எச்சரிக்கை சொல்ல வேண்டியதாக இருக்குது, அதனால சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்கள் விதி ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா இருட்டு ஏமத்தில் போகிறேன் வரீங்கன்னா எல்லாருக்கும் கிடையாது. சனி பகவான் நல்ல நிலையில் இல்லை விதி ஜாதகத்தில் தான் சொல்கிறேன். நல்ல நிலைமையில இருந்துட்டாருன்னா அதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுபோல் ராசிநாதனே உங்களை விதி ஜாதகத்தில் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கான்னு பார்த்துக்கங்க. அப்போ தான் யோகம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே செய்யுங்க. உங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும்.